ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அதே ஸ்லாட்ல PRIME TIMEல கம்பேக் கொடுத்துருக்காங்க ஒரு பாப்புலரான ஆக்டர். யார் அந்த ஆக்டர் அண்ட் என்ன சீரியல்ல கம்பேக் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் பிருத்விராஜ் நிறைய மூவிஸ்ல ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் சின்ன திரையில இவங்க பண்ண கண்ணான கண்ணே சீரியல் வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவுமே வந்து சன்ல எயிட் தேர்ட்டி ஸ்லாட்ல ராக் பண்ணியிருந்தாங்க. இப்பயும் அதே ஸ்லாட்ல மூன்று முடிச்சு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்பவே சூப்பரா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆக்டர் பிருத்விராஜ் கண்ணான கண்ணேக்கு அப்புறம் எந்த ஒரு சீரியலுமே அவங்க பண்ணல, ஒன்லி மூவிஸ்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சடனா வந்து சீரியல்ல கம்பேக் கொடுத்துருக்காங்க. பட் சன் டிவில கிடையாது, ஜி தமிழ்ல. எஸ், ஜி தமிழ்ல எயிட் தேர்ட்டி ஸ்லாட்ல போயிட்டு இருக்க அயலி சீரியல் ஒரு மாதிரி பரபரப்பா மாஸ் ஆக்ஷனோட வந்து போயிட்டு இருக்கு அயலி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆக்டர் பிருத்விராஜ் அவர்கள் விக்ரம் அப்படின்ற ரோல்ல கம்பேக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்களும் அக்ஷிதா இருக்காங்க இல்லையா, கண்ணான கண்ணே சீரியல்ல பிரீத்தி அப்படின்ற கேரக்டர் பண்ணாங்க. ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல ஒன்ஸ் அகைன் ஆஃப்டர் கண்ணான கண்ணே இப்போ அயலி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாங்க. ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோட ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு அயலி சீரியல். விக்ரம் அப்படின்ற கேரக்டர்ல தான் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய ரோல் வந்து பெர்மனண்டா இருக்கா இல்ல டெம்பரரியா கொண்டு வராங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.